அக்கா நிர்மலாக்கா, என்ன ஒரே வேலையாக இருக்க போல. அட வாட்டி வசந்தி, என்னடா உன்னை இன்னும் காணுமேன்னு இப்போ தான் யோசித்தேன். அப்படியாக்கா, என்னையா தேடிட்டு இருந்தியே? ஆமாம், பின்ன எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வச்சாலே ஓடோடி வந்துருவியே வாசம் பிடிச்சிட்டு, அதான் இன்னும் காணுமேன்னு பார்த்தேன். அது என்னன்னே தெரிய மாட்டேங்குக்கா, நீங்கள் மீன் குழம்பு வச்சா மட்டும் அவ்வளோ வாசமாகவும் ருசியாகவும் இருக்குது. இருக்கும் டீ இருக்கும், அது எப்படி இல்லாமல் போகும்? எல்லா மசாலாவும் அமைதியாக அரைச்சி வைக்கல. நீங்கள் தான்க்கா செமையாக சமைக்கிறீங்க. நான் என்னதான் சமைச்சாலும் என் மாமியாக்காரி குறை சொல்லிக்கிட்டே இருக்கா. அதனால தான் இன்றைக்கி சாம்பாரில் எலி மருந்து கலந்து வச்சுட்டு வந்திருக்கேன். என்னடி சொல்லுற, எலி மருந்தா? உண்மையாக சொல்லு. அட நீங்கள் வேறக்கா, என் மாமியாக்காரி நான் எதை வச்சாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கு. சாம்பார் வச்சா ரசம்னது, ரசம் வச்சா விஷம்னது, காரக்குழம்பு வச்சா கசாயம்னது. இந்த வயசில் அதுக்கு சத்து மாவு கஞ்சி வேணுமா? அது ஒன்றும் இல்லாட்டி என் மாமியாலாம் அப்படி தான் இருப்பாங்க, நம்ம தான் சகிச்சுக்கணும். அது மனசில் பெரிய ராஜமாதா நினச்சிட்டு இருக்குக்கா, ஓவராக அதிகாரம் பண்ணிட்டு இருக்கு தாய் கிழவி. இருக்கு அவளுக்கான ஒரு நாள். சரி சரி விடு, கோவப்படாத. சரி சரி, நீங்கள் எனக்கு மீன் குழம்பு கொடுங்க, நான் எடுத்துகிட்டு போகிறேன். அதானே பார்த்தேன், என்ன நடந்தாலும் மீன் குழம்பு விட மாட்டியே நீ. பின்ன நான் வந்ததே எனக்கு தானே. சரி சரி வா.